தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது 2 பேருக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இப்படி பண்ணாமல் போதும், இல்லைன்னா அப்படியே மூடி வச்சுருந்தா போதும். இங்கே பாருங்கள், ஜல்லு மாதிரி வருது பாருங்கள். லைட்டு தான் அடியா அந்த ஜல்லு வருது பாரு. எப்படி நம்ம ஒன்றும் அரைக்கல, ஒன்றும் இல்லை, அப்படியே தான் நம்ம இந்த தண்ணியை பாருங்கள். இந்த தண்ணியை ஊற்றிருந்து இப்போ ஜல்லு மாதிரி வருது பாருங்கள். இதை காலையில் ஒரு வயிற்றுல குடிக்கலாம். நைட்டு ஊற வச்சாலும் சரி, இந்த மாதிரி இப்போது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலும் சரி. இது வந்து கிட்னி உள்ளவங்க வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து காஞ்சது தான் கிடைக்கும். நான் வந்து ஏதாவது ஊருக்கு போய் நேற்று தேடி பிடிச்சி கண்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
சிறுநீர் கல் இது.
மழையினால் எங்கேயுமே அவ்வளோ இல்லை இதுங்க. ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருந்தது. முக்கியமாக இப்போ நம்ம வந்து சிறுநீர் கற்கள், அப்புறம் வந்து கிட்னி கற்களில் ரொம்ப சிறு ஆனை நெருஞ்சி முள் கூட இருக்குது. இதுதான் வந்து டக்குன்னு நம்மளுக்கு போகக்கூடியது. இது வந்து காய் சூரணம். நம்ம இந்த காயை காய வச்சு பொடிச்சு வச்சுக்கிட்டு காலையில் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலக்கி குடிக்கலாம். இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நம்மளுக்கு காய வச்சு கிடைக்கிறது வந்து இல்லாத பட்சத்தில் தான் அது. இப்போ இது மாதிரி இருக்கிறப்போ நம்ம இதை பச்சையாகவே பயன்படுத்திக்கலாம். சீக்கிரமாக நம்மளுக்கு குணமடையும். அதனால் இதை ஆனை நெருஞ்சி முள் இலை காய் அப்படியே செடியோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஜல்லு தான். இதை நைட்டு ஊற வச்சுக்கிட்டு நம்ம காலையில் எழுந்து இந்த ஜல்லு மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம ஒரு வயிற்றுல குடிக்கணும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வருது. இது வந்து கிட்னி கல், பித்தப்பை கல், உடல் சம்மந்தப்பட்ட அத்தனையும் போது கல் சம்மந்தப்பட்டது. பெண்களுக்கு முக்கியமாக வெள்ளைப்படுறது அந்த மாதிரி கர்ப்பப்பைக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் குடிங்க, நிச்சயமாக கல் வெளியே வரும். மெயினாக இது வந்து சிறுநீர் கற்கள், பித்தப்பை கற்கள் வெளியே வரும். குடிச்சு பாருங்கள், பயனடைங்க.